வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து புதிய கிரிமினல் சட்டங்கள், பாரதிய நியாய சன்னிதா, பாரதிய சாட்சிய சன்னிதா அப்படி இப்படின்னு ஒரு 3 பாரதிய நாகரிக் சுரக்ஷா அதிநியம் அந்த மாதிரி 3 சட்டங்கள் இன்னையிலேருந்து அமலுக்கு வருது. அந்த சட்டத்தினுடைய முக்கியமான அம்சம் என்னென்னா, ஏற்கனவே இருந்த இந்தியன் பீனல் கோட், அதாவது இந்திய தண்டனை சட்டம், இதெல்லாம் வந்து அண்ட் எவிடன்ஸ் ஆக்ட், சாட்சிகள் சட்டங்கிற மாதிரி, அப்புறம் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், இதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் உருவாக்கின சட்டம். அதை வந்து எல்லாம் மாற்றிட்டு அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோடு வந்து பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வரும்போது நம் மக்களை வந்து ஒரு குற்றவாளியாக பார்த்துக்கிட்டு தண்டனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, நியாயத்தை விட தண்டனைக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி ஒரு வாதம். இப்போ நியாயம் கிடைக்கணுங்கிறது முக்கியமான வாதமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக இனி வர்றது, அதாவது ஒரு ஒரு செக்ஷன் வைஸ் பார்ப்போம். இப்போ வந்து முக்கியமான அம்சங்கள் அதில் என்ன சொல்ல வர்றோம்னா, ஓகே, இவங்க நம்ம ஆளுக இந்தியில் சமஸ்கிருதத்தில் பேர் போட்டாங்கன்னு சொல்லி அதை ஒரு, அதாவது சட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்க்குறத விட சமஸ்கிருதத்தில் பேரை போட்டாங்கன்னு சொல்லி இதை பற்றி ஒரு வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன், திருப்பி திருப்பி அதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம் பாரத நாட்டு பேரில் வைக்கிறதுல என்ன தவறு இருக்கிறதுங்கிறது என்னுடைய கேள்வி. சரி, இந்த சட்டத்தில் முக்கியமான அம்சம் என்னென்னா, தண்டனைகள் வந்து ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும். மரண தண்டனை, ஆயுள் தண்டனை, 10 ஆண்டு, 7 ஆண்டு, 2 ஆண்டு சிறை தண்டனை மாதிரி, அப்புறம் ஃபைன், அபராதம் கட்டுறது, அந்த மாதிரி பல தண்டனைகள் இருக்குது. இதோட கம்யூனிட்டி சர்வீஸ். அப்போது கம்யூனிட்டி சர்வீஸ் எல்லா குற்றத்துக்கும் வராது. கொஞ்சம் அதாவது கிரேவஸ் அஃபென்ஸ், ரொம்ப கொடுமையான குற்றம், அந்த மாதிரி குற்றத்துக்கெல்லாம் இந்த, அதாவது மரண தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுக்குறதெல்லாம் கம்யூனிட்டி சர்வீஸ் வராது. கம்யூனிட்டி சர்வீஸ்னால் சமுதாயத்தில் இவங்க போய் வேலை செய்யணும். அந்த ஒரு ஆரம்ப காலத்தில் சிவாஜி படத்தில் நீதிங்கிற படத்தில் ஆக்சிடெண்ட்டில் ஒரு குடும்பத்து தலைவர் வந்து இறந்து போயிடுறாரு, அதாவது சவுகார் ஜானகியுடைய ஹஸ்பண்ட். அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய வேலைன்னு சொல்லி தீர்ப்பு போட்டு சிவாஜி அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணுறதுக்கு போவார். அது வேண்டாம்னு சொல்லுவார் ஜட்ஜிட்டா, நீ அதான் செய்யணும்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த மாதிரி அது அப்போவே நம்ம சினிமாவில் கொண்டு வந்துருக்கிறாங்க. சமீபத்தில் விவேக்கும் சுந்தர் படம், சுந்தர் அந்த ரோடு ரவுடித்தனம் பண்ணுறாங்க, ரோடை பிளாக் பண்ணி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க கொண்டு மதுரையில் காந்தி மியூசியத்தில் போய் வேலை பாருங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி இது என்ன சொல்ல வரேன்னா, இதை வந்து சட்டப்பூர்வமாக இப்போ வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் சின்ன குற்றங்களுக்கு, ஸோ அவங்கள திருத்துறதுக்கும் ஒரு ஏரியாது, ஒரு மக்களுக்கும் புரியும், சரி இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பாராட்ட வேண்டிய முக்கியமான அம்சம். இன்னொரு அம்சம் மாப் லிஞ்சிங். நம்ம இப்போ வட இந்தியாவில், தென்னிந்தியாவில் அந்த மாதிரி நம்ம கேள்விப்படலை. வட இந்தியாவில் அந்த மாட்டுக்கறி கொண்டு போகிறாங்க அப்படி பண்ணால் கூட்டம் சேர்ந்துக்கிட்டு ஆளுகளை அடிக்கிறாங்க கொல்றாங்கன்னா அப்பப்போ சில செய்திகள்லாம் வரும். இவங்க நம்ம இண்டி கூட்டணிகள்லாம் இப்போ பிஜேபியவே குறை சொல்லுவாங்க, நம்ம இவங்க வந்து மத சார்பாக பண்ணுறாங்க அது இதுன்னு. இந்த மாப் லிஞ்சிங்கிறது பாதிக்கப்படுறது மாட்டுக்கறி சாப்பிட்றது சரி தப்புங்கிற பேசுகிறதுக்கே நான் வரல இப்போ. ஆனால் அதுக்காக ஒரு கூட்டம் போய் ஆள் அடிக்கிறது கொல்றதுங்கிறது ரொம்ப கொடூரமானது. அந்த மாதிரி குற்றங்களுக்கு மரண தண்டனை, டெத் பெனல்ட்டி போட்டு இந்த புது சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய நேர்மை, நம்ம பிஜேபி சர்க்காருடைய நேர்மை இதில் தான் நம்ம மக்கள் புரிஞ்சிக்கணும். அதாவது பாதிக்கப்படுறது மைனாரிட்டி மக்கள் அதனால் விட்டுறாங்கலாம் கிடையாது. அப்படி செய்யக்கூடாங்கிறக்காக தான் தண்டனை கடுமையாக்குறாங்க. ஒரு பக்கம் நியாயம் கிடைக்கணும், தண்டனையை விடன்னு சொல்கிற அதே சட்டம் மாப் லிஞ்சிங்க்கு வந்து மரண தண்டனை கொடுக்கலாங்கிற மாதிரி போட்டிருக்கிறது முக்கியமான அம்சம். இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்கிறேன். ஏன்னா குறை சொல்கிறவங்க வந்து இவங்க மைனாரிட்டி மக்களுக்கு விரோதமானவங்க அப்படி இப்படின்னு பொய் பேசிட்டு அலைவாங்க, அது கிடையாது. இது ஒரு உதாரணம். அது மாதிரி இன்னும் ஒரு சில முக்கியமான அம்சங்கள் வந்து FIR நீங்கள் எங்கே வேணாலும் ஃபைல் பண்ணலாம். ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா இப்போ உள்ள சட்டம் வந்து முதல் தகவல் அறிக்கை அந்த ஏரியா, அந்த போலீஸ் ஸ்டேஷனோட ஏரியாவுக்குள்ளே தான் பண்ண முடியும். அதனால் எங்கள் ஏரியாவில் இல்லை உங்கள் ஏரியாவிலும் தள்ளிடுவோம். இப்போ அப்படி கிடையாது. எங்கே போனாலும் அவங்க பண்ணணும். அதை வந்து FIR 0 நம்பர்னு போட்டு அதுக்கப்புறம் கன்சர்ன் ஏரியாவுக்கு மாறுற மாதிரி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாதிக்கப்பட்டவங்க போய் FIR file பண்ணுறது, கேஸ் ஃபைல் பண்ணுறது எந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் பண்ணலாம், ஆன்லைனில் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய. அதே மாதிரி இப்போது எவிடன்ஸை பொறுத்தளவுக்கு டெக்னாலஜியெல்லாம் ரொம்ப மாறி இருக்கிறதுனால இந்த டேட்டா, ஆன்லைன் டேட்டாவோ அல்லது வீடியோ எவிடன்ஸோ எல்லாமே எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை வந்து சட்டப்பூர்வம் ஏற்றுக்கிறதுக்கெல்லாம் இப்போ உள்ள, அதாவது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தக்க அந்த சட்டமும் வந்திருக்குது. இந்த மாதிரி இது வந்து ஜூலை 1, 2024 இருந்து நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு இது பொருந்தும். இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பழைய சட்டத்தின்படி தான் நடக்கும். அதுக்கு இதுக்கு நம்ம மிக்ஸ்அப் பண்ண முடியாது. அது ஒரு முக்கியமான அம்சம். அது மாதிரி இதில் நிறைய இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் அம்சங்கள்லாம் இருக்குது. நம்ம அதை ஒன்று ஒன்றா நான் அதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்கேன், அதையும் டீட்டெயிலாக பேசுவேன். இப்போதைக்கு புது சட்டம் வந்திருக்குது. இந்த 3 சட்டங்களும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதோட இதை குறை சொல்பவர்கள் இப்போ தமிழ்நாடு அரசாங்கம், வெஸ்ட் பெங்கால், மத்திய மேற்கு வங்காள், இந்த அரசாங்கம்லாம் இதை நிறுத்தி வைங்க, திருப்பி அதை பண்ணுங்கலாம் எழுதுறாங்க. இதெல்லாம் வெத்து அரசியல். மக்களுக்கு இதை நிர்வகிக்கும் போலீஸு, சட்டத்துறை இவங்களுக்கெல்லாம், ஏன்னா இது ஒரு ஆண்டாண்டு காலமாக, ஏன்னா இப்போ இந்த IPC வந்து நூற்றுக்கணக்கான வருஷம் ஆயிடுச்சு. ஆண்டாலும் இடம் பழைய வந்தது புதுசாக மாற்றுறதுக்கு ட்ரைனிங், அவேர்னஸ் ப்ரோக்ராம், மக்களுக்கு தெரிய வைக்கிறது, கிராமங்கள் தோறும் இது புது சட்டம் என்னன்னு சொல்கிறதுல நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ தான் வந்து மக்களுக்கு புரியும். அதைத்தான் பார்க்கணுமே ஒழிய எதையோ ஒரு சாக்கு போட்டு இதை இப்போ செய்யாதீங்க, மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறதெல்லாம் வெற்று அரசியல் என்பது என் கருத்து. இன்னொன்று, ஆக்சிடென்ட், ரேஷ் டிரைவிங்கில் வந்து கண்டமேனிக்கு வண்டியை ஓட்டி ஆளை ஆக்சிடென்ட் பண்ணி ஆளை காலி பண்ணி தப்பிச்சு ஓடிடும். தப்பிச்சு ஓடினா 7 வருஷம் வரைக்கும் தண்டனை போட்டிருக்காங்க. முன்னாடி அப்படி கிடையாது. இப்போ இருந்து கேஸை அந்த அவங்கள காப்பாற்றி கொண்டு போய் செய்யும்போது அது ஆக்சிடெண்ட்டாக எடுத்துக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி ஆளை காலி பண்ணி தப்பிச்சு ஓடி, அதாவது ஆக்சிடெண்ட் தான், ஆக்சிடென்ட் மாதிரி செய்கிற கொலைங்கிறது வேறு, அதுக்கு வந்து கொலை குற்றம் வரும். இந்த மாதிரி தண்டனைக்கும் 7 வருஷ தண்டனை. இந்த மாதிரி பல முக்கியமான அம்சங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா அதை பார்ப்போம். அதே மாதிரி கிராமங்களில் வந்து ஒரு குற்றவாளி, ஒரு பயங்கரவாதி ஒளிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா கிராமத்து அதிகாரி அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும்னு சொல்ல முடியாது. ரொம்ப நாள் இருக்கிறாங்கன்னா தெரியாதுன்னு சொல்கிறது தப்பு. ஸோ தெரிஞ்ச தகவலை சொல்லாமல் இருப்பது ஒரு தவறுங்க மாதிரி புதுசாக கொண்டு வராங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் இனி வர்ற வீடியோக்களில். ஏன்னா ஒரு ஒரு சரத்தாக எடுத்து நம்ம அதை பற்றி பேசுவோம். இது நல்லது. இப்போது கொண்டு வந்திருக்கிற 3 சட்டங்களும் நல்லது என்பது என் கருத்து. சரி, குறிப்பாக அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்பது என்னுடைய நம்பிக்கையும் கூட. வழக்கம் போல் நம்ம அரசியல் செய்திக்கு வருவோம். சமீபத்தில் இவர் துரைமுருகன் சட்டசபையில் பேசுனதாக செய்தி பார்த்தேன். இந்த கள்ளச்சாராயத்தை பற்றிய பிரச்சனைகளில் அரசாங்கம் விற்கிற இதில் வந்து, அதாவது டாஸ்மாக் விற்கிற மதுபானத்தில் இந்த கிக்கு அவங்களுக்கு இல்லை, அதனால தான் அவங்க கள்ளச்சாராயம் தேடி போகிறாங்கன்னு. என்ன ஒரு மந்திரியினுடைய கேலி கிண்டலுக்கும் எதைத்தான் பேசுகிறதுங்கிற ஒரு விவஸ்தையே கிடையாதா? ஒரு மந்திரி, பொறுப்பான மந்திரியாக இருக்கிறவர், சீனியர் தலைவர் டிஎம்கேல. அவர் வந்து இப்படி பேசுகிறாருன்னா இதில் ரெண்டு அம்சம் பார்க்கணும். ஒன்று, அவருடைய மக்களுடைய சிரமங்களை, ஆபத்துகளை இவ்வளவு கேலியாக நடத்துவது அவருடைய பொறுப்பின்மையை காட்டுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா அரசாங்கம் விற்கிறதுல கோளாறு இருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டார். அரசாங்கம் விற்கிறது தப்புங்கிறது தான் என்னுடைய வாதம். அதை இப்போது ரெண்டாவதும் நேற்றைய செய்தியிலையும் பார்த்தேன், திருமாவளவன் வந்து படிப்படியாக மது விலக்கை அமல்படுத்தணும், படிப்படியில் ஒரே இதாக முடிக்கணும், சுற்றி மற்ற மாநிலத்திலலாம் இருக்கும், நம்ம கற்பூரம் மாதிரி நம்ம பற்றிக்கிடுவோம்னு கருணாநிதி சொன்னாராம். இப்படி ஒரு விளக்கம் சட்டசபையில் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் என்ன விளக்கம் கொடுத்தாலும் உங்களுக்கு நல்லெண்ணம் இருக்கிறது, நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கிறது என்றால் மது விலக்கை உடனடியாக அமலுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள். அது நல்லவர்களிடம் நாம் எதிர்பார்க்க வேண்டும். மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற செய்திகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.